இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட aadhar card பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்மளோட ஆதார் கார்டில் வந்திருக்கிற அந்த முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஆதார் கார்டை எடுத்து 10 வருஷம் கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளோட அட்ரஸையும் ஐடி ப்ரூஃபையும் வந்து அப்டேட்டட் பண்ணி அதை வந்து ரெனிவல் பண்ண சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனோட எண்ட் ஆஃப் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/9/2024. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் மட்டும்தான் வந்து டைம் வந்து இருக்குது. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டை நீங்களே ஆன்லைனில் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேட்டுக்கு அப்புறமும் நீங்கள் ரினிவல் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணி தான் வந்து ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 14ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டில் உள்ள அட்ரஸையும் ஐடி ப்ரூஃபையும் அப்டேட்டட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஆன்லைனில் பண்ணாலும் சரி, இல்லை வந்து இசேவை மையத்துக்கு போய் பண்ணாலும் சரி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் அமௌண்ட் வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டை பே பண்ணி தான் நீங்கள் ரெனிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ரெனிவல் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்களே வந்து ரெனிவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட aadhar card எடுத்து 10 வருஷம் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வந்துக்கோங்க. வந்துட்டு இதில் வந்து உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண பிறகு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ்க்கு வருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட aadhar card எடுத்து எவ்வளோ இயர் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்தது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் பாட்டமுக்கு வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆதார் கார்டை எந்த டேட்டில் எடுத்தோம் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ aadhar card எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். 8/2/2013 நான் இந்த ஆதார் கார்டை வந்து எடுத்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 10 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ இது மூலமாக நம்மளோட aadhar card எடுத்து எவ்வளோ இயர் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து டைப் வந்து பாருங்கள். டைப் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம நியூவாக aadhar card எடுத்த அந்த இது. ஸோ இது மூலமாக நம்ம வந்துட்டு நம்ம aadhar card எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டேட்டாஸை நான் 2 டைம் வந்து ஆல்ரெடி அப்டேட்டட் வந்து பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களோட aadhar card எடுத்து 10 வருஷம் ஆயிருச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி அப்டேட்டட் வந்து பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துக்கோங்க. வந்துட்டு இதில் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை அப்படின்னு இருக்கலாம், இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 விதமான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப். ஐடி ப்ரூஃபுக்கு உங்களோட பேன் கார்டு இல்லை பாஸ்போர்ட்டு இல்லை ஓட்டர் ஐடி இது மாதிரி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை நீங்கள் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடி ப்ரூஃப் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா PDF ஃபார்மேட்லேயே அப்லோட் பண்ணுங்கள். அது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்லோட் ஆகுது. ஜேபேக் ஃபார்மேட்டில் நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அது சப்போர்ட்டே வந்து பண்ண மாட்டேங்குது. நான் கிட்டத்தட்ட 2 டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் டைப்பை வந்து செலக்ட் பண்ணணும். இதில் வந்துட்டு நீங்கள் எதை அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னுட்டு டிரைவிங் லைசன்ஸு, அப்புறம் பாஸ்போர்ட்டு, கிசான் ஃபோட்டோ பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட்டு, இல்லைனா வந்துட்டு உங்களோட சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்ததுன்னா பேன் கார்டை வந்து அப்லோட் பண்ணலாம். மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதை அப்லோட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பேங்கோட பாஸ்புக்கு, அப்புறம் வந்து பென்ஷனியர் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் இருந்ததுன்னா அதை அப்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரேஷன் கார்டு இருந்தால் அதை அப்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் டிசி, காலேஜ் டிசி ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்ககிட்ட எது இருக்குதோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஓட்டர் ஐடி வந்து செலக்ட் பண்ணிருக்கேன். அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த ஐடி ப்ரூஃபை நல்லா கிளியராக தெரிகிற மாதிரி இதில் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் தான் PDF ஃபார்மெட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த டாக்குமெண்ட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBக்கு உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு இதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி உங்களோட aadhar card இல் எந்த அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் இருந்ததுன்னா அப்லோட் பண்ணலாம். பேங்கோட ஸ்டேட்மெண்ட் இருந்ததுன்னா அப்லோட் வந்து பண்ணலாம். Next Indian passport, Kisan photo passbook இருந்ததுன்னா அப்லோட் வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்ககிட்ட வந்து எது இருக்கோ அதை வந்து அப்லோட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரேஷன் கார்டு இருக்குதுன்னா நீங்கள் வந்து ரேஷன் கார்டை கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரேஷன் கார்டு ஃபோட்டோஸை வந்து அப்லோட் வந்து பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBக்கு உள்ள உங்களோட ரேஷன் கார்டோட ஃபோட்டோஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே தெரிகிற மாதிரி அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க இந்த டிக் பாக்ஸையும் டிக் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் எதுவும் பே பண்ண சொல்லாது. அதுக்கு அடுத்தது சப்மிட்டட் மட்டும் கேட்கும். சப்மிட்டட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸில் உங்களோட டாக்குமெண்ட் வந்து அப்ரூவ்டும் ஆயிரும். இது அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் செக் பண்ணுறதுனா இந்த பேஜில் வந்து வந்துட்டு இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி 2 டைம் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கேன். 2 டைம் எனக்கு கம்ப்ளீட்டட் வந்துருச்சு. இந்த மாதிரி கம்ப்ளீட்டட் வந்துருச்சுன்னா உங்களுக்கான aadhar card வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட்டட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இன்கேஸ் இந்த கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறது ரெட் லைனில் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டேட்டா வந்து அப்டேட்டட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். அப்போ மறுபடியும் வந்து அப்டேட்டட் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட aadhar card ஐ ரெனியூவல் பண்ணுறதுக்கான நியூ மெத்தட். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்துட்டு உங்களோட aadhar card ஐ ரெனியூவல் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 14/9/2024 இந்த டேட்டுக்குள்ளே ரெனியூவல் பண்ண பாருங்கள். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.